Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து இது வரைக்கும் செஞ்சுருக்க மாட்டீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கோவக்காய் பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நூறு கிராம் அளவுக்கு கோவக்காய் வந்து சும்மா ஒன்றா ரெண்டாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வந்து கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். கோவக்காய் வந்து கொஞ்சம் வலுவழுப்பு தன்மை மாதிரி தாங்க இருக்கும். இது வந்து நம்ம பொரிச்சு எடுக்கும்போது கரெக்டாயிரும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகு பொடி அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு அரை கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து இதில் கொஞ்சம் கரம் மசாலா ஃப்ளேவர் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கம்மியாக வேணும்னா நீங்கள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க கரம் மசாலா. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த அளவுக்கு பதம் இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்கிறங்காட்டி நம்ம வந்து கையால் போட முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இதில் போட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம பொரிச்சு எடுக்கும்போது அந்த வளவளப்பு தன்மை இருக்காதுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பகுதியில் கட் பண்ணி விட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட்டு நல்லாயிருக்குங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா சிவந்து வந்ததும் நம்ம வந்து வெளியே எடுத்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு எல்லா பகுதியும் நல்லா வெந்து வரும். நல்லா சூடாக சாப்பிடும்போது மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இது ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு, வெளியே எடுத்துக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.